ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி டேஸ்டியாக தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாணலி சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி தொக்குக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகாய் வந்து 10 சேர்த்துருக்கேன். நல்லா வந்து கீரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் வந்து நல்லா பழுத்த பழம் அரை கிலோ பழம் நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளி வதங்குற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க.
இந்த கரண்டி வச்சு நல்லா இப்படி கொத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் தக்காளி பழம் வந்து நல்லா வேகும். சின்ன குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் இந்த தக்காளி தொக்கு கொடுக்கணுன்னா இந்த குழம்பு மிளகாய் தூள் அப்படின்னா தனி மிளகாய் தூள் சேர்த்து தக்காளி தொக்கு வச்சு அது மாதிரி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த மிளகாய் வந்து தனியாக தூள் எடுத்துகிட்டு சின்ன குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சிக்கன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா நல்லா சாப்பிடும்போது நல்லா மணமாக இருக்கும். லாஸ்ட்டு இறக்குற டைமில் நல்லா மேலாக்க கருவேப்பிலை வந்து நல்லா தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது வந்து சுட சுட சாதத்துக்கு, பழைய சாதத்துக்கு, அப்புறம் இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து சைடிஷ்டாக வச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நான் எப்படி செஞ்சேனோ அதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்க்கறதுக்கு நல்லா தகதகன்னு மினுங்குது தக்காளி தொக்கு. சாப்பிட்றதுக்கு அப்போ அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்.
சாப்பாட்டில் நல்லா அப்படி இந்த சாப்பாட்டையும் அப்புறம் அந்த தக்காளி தொக்கையும் வச்சு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது அடடா, சொல்லதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சாப்பாடு ஏற்கனவே அப்போ தான் முகிருந்தேன். அதனால் இந்த தக்காளி தொக்கு வேறு சூடாக இருக்குது. நல்லா பிசையும் போது அவ்வளோ ஒரு சூடாக இருந்தது. ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். selvi vishva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.